இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தனுஷ் ஸ்ருதி ஹாசன் நடிப்புல இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தோட இயக்கத்துல வெளியான 3 படத்துல தங்கை ரோல்ல நடிச்சு பிரபலமானவங்க நடிகை கேப்ரலா. இந்த படத்தை தொடர்ந்து ஒரு சில படங்கள்ல நடிச்சிட்டு வந்த கேப்ரலா ஜோடி நம்பர் 1 ஜூனியர் நிகழ்ச்சியில பங்கு பெற்று டைட்டில் வின்னர் ஆகியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜோடி சீசன் 6 டைட்டில் வின்னர் ஆகி பிக் பாஸ் 4 சீசன்ல போட்டியாளராக கலந்துக்கிட்டாங்க. 102 நாட்கள் இருந்த கேப்ரில்லா 5 லட்சம் பணப்பெட்டியை எடுத்துக்கிட்டு வெளியேறியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ராஜா ராணி 3 சீரியல்லையும் நடிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து ஈரமான ரோஜாவே 2ல முக்கிய ரோல்ல நடிச்சிருந்தாங்க. மருமகள் அப்படின்ற சீரியல்ல ஆதிரையா நடிச்சதும் டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில போட்டியாளராகவும் கலந்துக்கிட்டு வராங்க. தற்பொழுது அவங்க நடிப்புல வர்ணன் அப்படின்ற படம் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வருது. இணையதளத்துல ஆக்டிவா இருக்கிற கேப்ரில்லா சேலையில எடுத்த கியூட் ரீல்ஸ் வீடியோவை பகிர்ந்திருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.